அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Gnanasekaran மீதான 11 குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டு அவர் குற்றவாளி என கடந்த புதன்கிழமை நீதிபதி ராஜலட்சுமி அவர்கள் தீர்ப்பளித்திருந்தார். அந்த வகையில் தற்போது அவர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். எத்தனை வருடம் சிறை தண்டனையானது விதிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்போம். சரவணன், விரிவான தகவல்களை பகிர்ந்துக்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்குல கைது செய்யப்பட்டிருந்த Gnanasekaran தான் குற்றவாளி என்று கடந்த வாரம் நீதிமன்றம் அறிவித்திருந்தது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்த வழக்கில குற்றவாளி Gnanasekaran என்று அறிவித்த நிலையில இன்றைய தினம் தண்டனை குறித்த விவரங்கள் வெளியிடப்படும் என்று நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. தற்பொழுது இந்த தண்டனை அறிவிப்பதற்காக ஞானசேகரனை புழல் சிறையில் இருந்து போலீசார் பாதுகாப்புடன் தற்பொழுது நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே ஞானசேகரனை அமர வைத்திருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்துல நீதிமன்ற அறைக்குள் உள்ளே கொண்டு சென்றதும் தண்டனை குறித்த விவரங்கள் அறிவிக்கப்பட இருக்கிறது. நீதிபதி தண்டனையை அறிவிக்க இருக்கிறார். ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை என்று இந்த வழக்கை பொறுத்தளவுல நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த வழக்கில ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஒரு கல்வி நிலையத்தில் உள்ளே சென்று அத்துமீறி உள்ளே சென்று அங்கே பயிலக்கூடிய ஒரு மாணவிக்கு இது போன்ற ஒரு கொடூரத்தை நிகழ்த்திய இந்த கொடூரமான குற்றவாளி என்று அரசு தரப்பு வழக்கறிஞர், காவல்துறை தரப்பிலும் இருந்து இந்த வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கொடூரமான குற்றவாளிக்கு மிக கடுமையான தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று காவல்துறை தரப்புல வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்தான் குற்றவாளி என்று நீதிமன்றம் அறிவித்த நிலையில அவருக்கு மிக கொடூரமான மிக கடுமையான தண்டனையை இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று காவல்துறை தரப்புல வாதிடப்பட்டிருக்கிறது. அதே வேளையில Gnanasekaran தரப்பிலிருந்தும் குறைவான தண்டனை வழங்க வேண்டும் என்று அவரின் தரப்புல வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் தண்டனை குறித்த அறிவிப்புகள் இன்னும் சிறிது நேரத்துல வெளியாக இருக்கிறது. நீதிபதி அந்த தண்டனை அறிவித்திருக்கிறார். இவர் மீது 12 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. 12 குற்றச்சாட்டுகள்ல 11 குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்யப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதுல முக்கியமாக BNS Bharatiya Nyaya Sanhita என்ற சட்டப்பிரிவுகளில் பதிவு செய்யப்பட்ட 329 என்ற பிரிவுல குற்றம் புரிய வேண்டும் என்ற எண்ணத்துடன் அத்துமீறி நுழைவது என்ற ஒரு குற்றச்சாட்டு இது நிரூபணமாக இருக்கிறது. அதே போன்று 126 பிரிவு 2 இது சட்டவிரோதமாக ஒருவரை தடுத்து வைப்பது என்ற சட்டப்பிரிவு இது நிரூபணமாக இருக்கிறது. அதே போன்று ஒரு பெண்ணை கடத்துவது, அந்த குறிப்பிட்ட இந்த பல்கலைக்கழகத்தினுடைய இந்த வளாகத்தில் இருந்து அந்த மாணவியை அவருடைய ஆண் நண்பரினுடைய பாதுகாப்பிலிருந்து அவரை பிரித்து அந்த நபரை துரத்தி விட்டு விட்டு இந்த பெண்ணை வேறொரு இடத்திற்கு கவர்ந்து செல்வதல், அதனால் கடத்தல் என்ற சட்டப்பிரிவு பதிவு செய்யப்பட்டது. அதே போன்று 127 2 என்ற சட்டப்பிரிவு ஒருவரை சிறைபிடிக்கும் நோக்கத்தோடு செயல்படுவது, சிறைபிடிக்க வைப்பது என்ற பொருள் சொல்லக்கூடிய அந்த சட்டப்பிரிவு நிரூபணமாகி இருக்கிறது. 75(2) பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டும் நிரூபணம் செய்யப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. 76 BNS என்ற இந்த சட்டப்பிரிவு ஒரு பெண்ணை வந்து நிர்வாணமாக்கக்கூடிய நோக்கத்துடன் அவரை தாக்குவது என்ற பிரிவு, இந்த சட்டப்பிரிவும் வந்து நிரூபணமாகி இருக்கிறது. அதே போன்று 351 ஒரு நபரை மற்றொருவர் வந்து மிரட்டி அவர்களுடைய உடலுக்கோ அல்லது நற்பெயருக்கோ வந்து ஒரு மானபங்கத்தை ஏற்படுத்துவது அல்லது வந்து ஒரு சேதத்தை ஏற்படுத்துவது, அவருடைய நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்துவது என்ற பொருள் கொள்ளும்படியான அந்த சட்டப்பிரிவு 351, இந்த சட்டப்பிரிவும் வந்து நிரூபணமாகி இருக்கிறது. 238 பிரிவு பி என்ற இந்த சட்டப்பிரிவுல குற்றச்சாட்டில் தொடர்புடைய ஆதாரத்தை வந்து மறைப்பது, அதாவது இந்த நபர்தான் குற்றவாளி என்று தெரிந்த பின்பு காவல்துறையினர் அவர் விசாரணை வளையத்திற்கு கொண்டு வந்த நிலையில்தான் அவரிடம் அந்த செல்போனில் அந்த மாணவியையும் அந்த மாணவனுடைய ஆண் நண்பரையும் படம் பிடித்த அந்த ஆதாரம் இருந்தது. அவற்றை வந்து அந்த வீடியோவை முழுவதுமாக அழித்து விட்டு காவல்துறையிடம் அந்த செல்போனை வந்து அவர் கொடுத்திருக்கிறார். அதற்கு பிறகு சைபர் லேபில் தான், சைபர் ஆய்வகத்திற்கு அனுப்பித்தான் அந்த ஆதாரங்களை காவல்துறையினர் வந்து திரட்டினார்கள். எனவே இந்த சட்டப்பிரிவு, அதாவது குற்றச்சாட்டு தொடர்புடைய ஆதாரத்தை அழித்தல் அல்லது மறைத்தல் என்ற இந்த சட்டப்பிரிவு சேர்க்கப்பட்டு அது நிரூபணமாகி இருக்கிறது. அதே போன்று 66E IT act என்று சொல்வார்கள், தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக கையாளக்கூடிய இந்த சட்டப்பிரிவு, அதாவது செல்போனில் படம் பிடித்து அதை வைத்து மிரட்டுவது, சமூக வலைதளங்களிலோ அல்லது வேறொரு நபர்களுக்கோ அனுப்பி விடுவேன் என்று மிரட்டினால் இந்த சட்டப்பிரிவு, அதன் அடிப்படையில இந்த சட்டப்பிரிவும் பதிவு செய்யப்பட்டு இது நிரூபணமாகி இருக்கிறது. அதே போன்று தமிழ்நாடு பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம், இந்த சட்டப்பிரிவும் வந்து நிரூபணமாகி இருக்கிறது. மொத்தம் 11 சட்டப்பிரிவுகளும் நிரூபணமாகி இருக்கக்கூடிய நிலையில இது குறித்த தண்டனை இன்னும் சிறிது நேரத்தில் அறிவிக்கப்பட இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.